ராசியில இருக்கவங்க ஒன்னா இருக்க கூடாது சோ அது அப்படி இருக்கலாமா அப்படி இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா கோச்சார ரீதியாக ஒருவருக்கு ஏழரை வந்து வந்தது அதாவது ஜாதக ரீதியாக வந்து பலாபலன் அப்படிங்கிறது ஒருவருக்கு மாறுபட்டு இருந்துகிட்டு இருக்கும் ஆனால் கோச்சார ரீதியாக இந்த ஏழரை அப்படிங்கிறது ராசியை மட்டுமே மையப்படுத்தி கோச்சாரப்படி வரக்கூடிய இந்த ஏழரை அப்படிங்கிறது ஒரு ராசிக்கு ஏழரை சனி வரும் பொழுது அந்த ராசியை சேர்ந்த அனைவருக்குமே ஏழரை அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது அப்போ ஒரே குடும்பத்தில் வணக்கம் நேர்களே ராஜயோகம் டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சி மூலயமா நம்ம ஒவ்வொரு நாளும் புதுமையான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வகையில் இன்னைக்கு மற்றும் ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சிக்கு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வரவேற்கலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் பொதுவாகவே வந்து ஒரு வீட்டில் ஒரே ராசி நட்சத்திரம் இருக்கவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படி ஒரு மித்து இருக்கு ஒரே ராசியில் இருக்கவங்க ஒன்றா இருக்கக்கூடாது சில பேர் சில பேர் வீட்டில் பாத்தீங்கன்னா அம்மா பொண்ணு ஒரே ராசியில் இருப்பாங்க சில பேர் அப்பா பையன் ஒரே ராசியில் இருப்பாங்க ஸோ அது அப்படி இருக்கலாமா அப்படி இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா அதாவது ஒரே ராசி ஒரே லக்கணத்தில் வந்து ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க இருக்கும் பொழுது ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அந்த மாதிரியான ஒரு பயம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது ஒரு குடும்பத்தில் வந்து நாலு பேர் இருக்கிறோம் அப்படின்னா நாலு பேருமே நாலு ராசியை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது ஒரே குடும்பத்தில் வந்து ஒரு இரண்டு பேர் ஒரே ராசியை சேர்ந்தவங்க இன்னும் இரண்டு பேர் ஒரே ராசி சேர்ந்தவங்க இருப்பாங்க இன்னும் சில குடும்பங்களில் மூன்று பேர் ஒரே ராசியை சேர்ந்தவங்க இருப்பாங்க இன்னும் ஒரு சில குடும்பங்களில் அப்பா அம்மா பிள்ளை அதாவது பெண் குழந்தை எல்லாமே சேர்ந்து நாலு பேருமே ஒரே ராசியை சேர்ந்தவங்க இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த ஒரே ராசியை சேர்ந்து நம்ம எல்லா இருக்கிறமே நாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம பயப்பட வேண்டியதில்லை அதாவது ஒரே ராசி அப்படிங்கிற அமைஞ்சிருச்சு அப்போ அந்த அமைஞ்ச ராசிக்கு வந்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஆனால் ஒரே ராசியை சேர்ந்தவங்க ஒரே குடும்பத்தில் இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனை பெருங்கிற பயம் எதனால் நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதாரணமாக கோச்சார ரீதியாக ஜாதக ரீதியாக கிடையாது கோச்சார ரீதியாக ஒருவருக்கு ஏழர்சணை வந்ததுன்னு வையுங்களேன் அதாவது ஜாதக ரீதியாக வந்து பல பலன் அப்படிங்கிறது ஒருவருக்கொருவர் மாறுபட்டு இருந்துகிட்டு இருக்கும் ஆனால் கோச்சார ரீதியாக இந்த ஏழரசணி அப்படிங்கிறது ராசியை மட்டுமே மையமாக வச்சு வருவது அப்படி ராசியை மட்டுமே கணக்கில் எடுத்து கோச்சாரப்படி வரக்கூடிய ராசியை மட்டுமே மையப்படுத்தி கோச்சாரப்படி வரக்கூடிய இந்த ஏழரைச்சனை அப்படிங்கிறது ஒரு ராசிக்கு ஏழரைச்சனை வரும் பொழுது அந்த ராசியை சேர்ந்த அனைவருக்குமே ஏழரைச்சனை அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது அப்போ ஒரே குடும்பத்தில் ஒரு நபருக்கு ஏழரைச்சனை வரும் பொழுது அந்த ஏழரைச்சினை கொடுக்கக்கூடிய கஷ்டங்களையோ அல்லது உலக அனுபவங்களையோ நம்ம தாங்க முடிகிறது இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் அப்படி இருக்கும் பொழுது குடும்பத்தை நேரத்தில் இருவருக்கு அதாவது ஒரே நேரத்தில் இரண்டு பேருக்கு வந்து ஏலரசனையோ அல்லது வந்து மூன்று பேருக்கு ஏலரசனையோ அல்லது மொத்த குடும்பத்துக்கே ஏலரசனை இருக்கும் பொழுது நாம் எந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு தெரியாமல் நிறைய பேருக்கு தேவையில்லாத குழப்பம் இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தம் வந்துட்டு இருக்குது அதற்காக வேணால் கோச்சாரப்படி சொல்லி வச்சிருப்பாங்க அதாவது நீயும் ஒரே ராசி உன்னுடைய மகளும் ஒரே ராசியாக இருக்கும் பொழுது இருவருக்குமே ஏழரசனை வரும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு இருக்கும் தாங்க முடியாத துன்பம் இருக்குங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு எந்த சாஸ்திரம் ஒரே ராசியை சேர்ந்தவங்க வந்து ஒரே குடும்பத்தில் ஒரே ராசியில் பல பேர் இருந்தாங்க அப்படின்னா அது ஏழரைச்சனி காலத்தில் வந்து ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும்னு சொல்லி வச்சதோ அதே சாஸ்திரம் தான் அந்த ஏழரைச்சனி வரக்கூடிய காலங்களில் அதாவது எந்த ராசிக்கு வந்து ஏழரைச்சனியோ எந்த ராசிக்கு அஷ்டமச்சனியோ எந்த ராசிக்கு அத்தாசமசனியோ வரக்கூடிய காலங்களில் நமக்கு தேவையில்லாத குழப்பம் தேவையில்லாத தடை அல்லது தேவையில்லாத தாமதம் ஏற்படும் சொல்லி வச்சிருந்ததோ அதே அந்த கோச்சாரப்படி அந்த ராசிக்கு உங்களுடைய ஜாதகத்தில் ராசியை மட்டுமே கணக்கில் எடுக்காமல் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து அந்த ஏழரைச்சனைக்கு உண்டான சனி பகவான் ஆட்சி பலமோ உச்ச பலமோ அல்லது குரு பகவானோடு சேர்ந்து நட்பு பலமோ இருந்தது அப்படின்னா அதே ஏழரைச்சனை காலத்தில் எண்ணில் மிகப்பெரிய ஏற்றங்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான விதி ஒரு குடும்பத்தில் ஆணுக்கு வந்து இந்த ஒரு ராசியை சேர்ந்தவராக இருந்து அவருக்கு ஏழரைச்சனை வந்தது அப்படின்னு வைங்களே அப்ப அந்த ஆணுக்கு வந்து ஒரு ஒரு சில கஷ்டங்கள் ஒரு சில தடைகள் ஒரு சில அவமானங்கள் ஒரு சில பாதிப்புகள் ஒரு சில நஷ்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தம் ஆனால் அதே ஆணுடைய ஜாதகத்தில் அந்த சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றோ ஸ்தான பலம் பெற்றோ உச்ச பலம் பெற்றோ குரு பகவான் போன்ற நட்பு கிரகங்களோடு சேர்ந்து இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய யோகத்தை அந்த ஏழரை சனியில் நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத ஏமாற்றம் நல்ல நல்ல மாற்றங்களை நாளும் பொழுதும் கொடுக்கக்கூடிய சனியாக அந்த ஏழரை சனி மாறும் அப்படிங்கிறது தான் பொதுவாகவே ஒரு குடும்பத்தில் வந்து ஒரே ராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து பாதகமா இருந்தது அப்படின்னா அந்த சனி பகவான் உங்க ஜாதகத்தில் நல்ல பாதகமான இல்லாம இருந்தது அப்படின்னா எந்த மாதிரி பாதிப்பு கொடுக்கும் அதாவது அப்பாவுக்கும் ஆண் குழந்தைக்கும் பிதாவுக்கும் பிள்ளைக்கும் வந்து ஒரே ராசியாக இருந்தது அப்படின்னா எலர்ச்சினை காலங்களில் கண்டிப்பாக தடை அல்லது தாமதம் ஏற்படும் இருவருக்குள்ளே யாராவது ஒருவர் வந்து பிரிந்து வேறு இடத்துல இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் அதே மாதிரி அம்மாவுக்கும் பெண் பிள்ளைக்கும் எலர்ச்சனி இருந்தது அப்படின்னா அம்மாவும் பெண் பிள்ளையும் ஒரே ராசியாக இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் அந்த ராசிப்படி வரக்கூடிய எலர்ச்சினை காலங்களில் இருவருக்குமே வாக்குவாதம் அல்லது பிரிவு தானாகவே கொடுக்கும் ஆனால் அம்மாவாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் பிதாவாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய சனி பயிற்சி அப்படிங்கிறத விட உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் அந்த சனி பகவான் அதாவது நீங்கள் ஜனனமாகும் பொழுது அந்த சனி பகவான் நல்ல இடத்துல நட்பு கிரகத்தோடு இருந்தார் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏழரை சனியே வந்தால் கூட ஏமாற்றம் இல்லாத நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது எதார்த்தம் ஏழரை சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கண்டக சனியாக இருந்தாலும் விரய சனியாக இருந்தாலும் சனியாக இருந்தாலும் பாத சனியாக இருந்தாலும் இதுவெல்லாம் வெறுமனே கோச்சார ரீதியாக மட்டும்தான் இதில் எந்த சனி வந்தாலும் இருபத்தேழு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி சனி உங்களுக்கு வரும் ஆனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்பொழுது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதற்கு தகுந்த மாதிரி இந்த உலகத்தில் வந்து முன்னணியான முன்னேற்றங்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது முத்தாய்ப்பான விதி ஆக வெறுமனே பொத்தம் பொதுவாக ஒரு குடும்பத்தில் ஒரே ராசியை சேர்ந்த இரண்டு பேரோ அல்லது ஒரே ராசியை சேர்ந்த மூன்று பேரோ ஒரே ராசியை சேர்ந்த நான்கு பேரோ இருந்தது அப்படின்னா அதற்காக அந்த குடும்பத்தில் வந்து நிறைய கஷ்டம் பெறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புக்கு ஒரு பயத்துக்கு நீங்கள் போக வேண்டாம் ஆனால் அதே சனி பகவான் வந்து எந்த இலர்சினை காலத்தில் வந்து கஷ்டம் வருதுன்னு நினச்சி பயப்படுறீங்களோ அதே சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல இருந்தார்னு வைங்களே அதே ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் ஒருவர் மட்டுமல்ல நாலு பேருமே நல்ல இடத்திற்கு நல்ல ஒரு மிகப்பெரிய அமைப்புக்கு வர முடியும் அப்படிங்கிறது ஒரு முதன்மையான விதியாக இருந்துகிட்ருக்குது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற தத்துவ பழமொழிக்கு ஏற்ப சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப சந்தேகமே இல்லாமல் சங்கோஜமே இல்லாமல் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மேன்மைகளை மிகப்பெரிய சந்தோஷத்தை இந்த சனி பகவான் மாறி வழங்குவார் அப்படிங்கிறது ஒரு எல்லமும் சந்தேகம்

ராசியில் வந்து பூசம் நட்சத்திரம் வருது புனர்பூச நட்சத்திரம் வருது ஆயில நட்சத்திரம் வருது அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள் மாறுபடும் இல்லையா ராசி ஒன்று தான் ஆனால் நட்சத்திரம் மாறுபடும் அந்த மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் அனைவருக்குமே ஒரே ராசியாக இருந்தால் கூட நட்சத்திரம் மாறுபடக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் அல்லது லக்னம் மாறுபடக்கூடிய சூழல் இருந்துகிட்டு அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் எந்த ராசிக்கு சேர்ந்த கிரகத்தை நினைக்கிறீங்களோ அந்த கிரகம் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கும் இந்த மாதிரி பல்வேறு விதங்களில் ஜாதகம் மாறுபடுறதுனால உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் உறுதியாகவே

நிறைய பிரச்சனைகள் வருன்ற ஒரு பயம் பொதுவாகவே எல்லாருக்கும் இருந்தது அது அப்படி இல்லை அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லாமல் ரொம்ப தெளிவான விளக்கங்களோட அழகாக சொன்னீங்க ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது நன்றி சார் நேர்களே இன்னைக்கான தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன் இதே மாதிரி இன்னொரு புதுமையான ஆன்மீக தகவலோட அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்